6 12. இந்த 6 12 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பாதம்னு சொல்லுவோம். இந்த பாதத்தில் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு வந்து பித்த வெடிப்பாக கூட இருக்கலாம். பாதம் வந்து பலம் இல்லாமல் போகிறது, வெயிட்டின் காரணமாக என்ன பண்ணுவாங்க, ராத்திரி வந்து பிடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பலவீன குறைவு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இது நிறைய நடக்கிறதுனால சிலருக்கு வந்து வரவும் செய்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நடக்கிறதே பெரிய மருந்து அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த 12க்காக 6ங்கிறது நோய், 12ங்கிறது விரயம். அதை செய்ய வைக்குமானா அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிகப்பெரிய மருந்தும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்கே. இந்த காலில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்பு, கால் வந்து சுருங்கி போகிறதுன்னு சொல்லுவாங்க. உடம்பு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், காலோட தன்மைங்கிறது இப்படி உங்களுக்கு சுருங்கிரும். அந்த முன்னாடி இருந்த வெயிட்டோ முன்னாடி இருந்த அந்த புஷ்டி அப்படிங்கிறது அங்கே இருக்காது. அதுவுமே அந்த காலில் வந்து பிரச்சனைகளை அவங்களுக்கு குறிகாட்டுமானா அவங்களுக்கு குறிகாட்டுமாங்க. இதுக்கு வந்து மருந்து அப்படிங்கிறத விட எப்போதுமே சொல்கிறது தான், நிறைய நடக்கணும், கால் வலிக்கிற வரைக்கும் நடக்கணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மருத்துவம் அப்படிங்கிறது அங்கே சொல்லலாம்.